அனைவருக்கும் வணக்கம். முந்தா நாள் ஒரு போஸ்ட்டில் நம்ம வந்து கேள்வி கேட்டிருந்தோம். அதாவது ஒரு போல் பண்ணியிருந்தோம். மார்க்கோ போலோ என்ற ஒரு வெனிஸ் நகரத்தை சேர்ந்தவர், அதாவது இத்தாலி நாட்டை சேர்ந்தவர், இந்தியாவிற்கு தமிழ்நாட்டிற்கு வந்தார் 13ஆம் நூற்றாண்டில். அது யாருடைய எந்த பாண்டிய மன்னர் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தோம். அது நிறைய பேர் மாறவர்மன் குலசேகர பாண்டியங்கிறது சரியாக சொல்லியிருந்தீங்க. சில பேர் மாறவர்மன் சுந்தர பாண்டிய தேவர் அப்படிங்கிறத சில பேர் சொல்கிறீங்க. அதை பற்றி இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். மார்க்கோ போலோ எதற்காக நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்தார்? தமிழ்நாட்டுக்கு வந்தபொழுது அப்போ இருந்த மன்னர் யார்? அப்போ அன்றைய காலகட்ட நம்ம தமிழ் மக்கள், நம்ம முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க, அவங்க வாழ்க்கை முறை எப்படி இருந்திருப்பாங்க, நமக்கெல்லாம் வந்து ஆசையாக இருக்குல்ல தெரிஞ்சுக்கணும்னு. இது மார்க்கோ போலோ அவருடைய பயணம் செய்த குறிப்புகள் ஒரு நூலாக வெளிவந்திருக்கு. அந்த the travels of Marco Polo. இந்த புத்தகத்தில் தமிழ்நாட்டுக்கு அவர் வந்துட்டு போன விஷயங்கள்லாம் அந்த தகவலை அதில் சொல்லியிருக்காரு. அப்போ வாழ்ந்த மக்கள் எப்படி, அவங்களுடைய நடைமுறைகள், அவங்க வாழ்க்கை முறைகள், அவங்க பழக்க வழக்கங்கள், இதெல்லாம் வந்து சொல்லி. யார் இந்த மார்க்கோ போலோ? இத்தாலி நாட்டை சேர்ந்த, இத்தாலி நாட்டில் வெனிஸ் என்ற ஒரு நகரத்தை சேர்ந்தவர் தான் இந்த மார்க்கோ போலோ. இவருடைய அப்பா பேர் நிக்கோலஸ். இவர் ஒரு வணிகர். அவங்க அப்பா வந்து ஒரு வணிகர். அதனால் வியாபார நிமித்தியாக ஒவ்வொரு நாடாக செல்வார், பயணம், கப்பலில் பயணம் செய்வாங்க அந்த காலத்தில் அப்படி தான். அவருடைய மகன் தான் இந்த மார்க்கோ போலோ. அவர் வெளியில் வந்தனால இவரும் 16 வயது ஆகும்போது சீனாவுக்கு தன் தந்தையோட பயணம் செல்கிறார். சீனாவில் வந்து சில வியாபாரங்கள், அங்கே உள்ள மன்னர்கள், அந்த கதையெல்லாம் அவங்க வரலாறு வேறு. இப்போ அவங்க வரலாறுக்குள்ளே போக வேண்டாம். அங்கே 20 ஆண்டு காலம் இருந்தார் சீனாவில் மார்க்கோ போலோ. அதன் பிறகு மறுபடியும் தன்னுடைய சொந்த நாட்டிற்கு இத்தாலிக்கு, அது வெனிஸ் நகரத்துக்கு வந்தார். அதன் பிறகு ஒரு சில ஆண்டில் பாரசீக நாடுகளுக்கு செல்வதற்காக கிளம்பும்போது அப்படி இந்தியாவுக்கு வர்றதுக்கு அவர் சூழ்நிலை ஏற்பட்டது. அப்போ தான் முதல் முதல் இந்தியாவுக்கு தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டுக்கு ஏன் வந்தார், எப்போது வந்தார், அவர் பார்த்த மக்கள், அன்றைய தமிழ் மக்கள், நம் முன்னோர்கள் எப்படி இருந்தாங்க அப்படிங்கிறத இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாமலே நிறைய பேர் பார்க்குறீங்க, நான் உங்களை டிஸ்பிளேல காமிக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். ஏன்னா ஒரு வீடியோ மேக் பண்ணுறது ரொம்ப கஷ்டப்பட்டு நான் ஒரு ஆள் தான் மேக் பண்ணுறேன், வேறு எனக்கு யாரும் இல்லை, எல்லாமே நானே தான். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். மார்க்கோ போலோ கிபி 1293ஆம் ஆண்டு தமிழகத்தில், அதாவது தற்போதைய தமிழகத்தில் பாண்டிய நாட்டுக்கு உட்பட்ட தஞ்சை அருகே உள்ள காவிரி பூம்பட்டினத்தில் வந்து கப்பல் மூலமாக வந்து இறங்குகிறார் மார்க்கோ போலோ. எப்போ? 1293ஆம் ஆண்டு. அப்போதைய அந்த பாண்டிய நாட்டின் அரசராக இருப்பவர் முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். ஆனால் நிறைய பேர் முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் காலத்தில் தான் மார்க்கோ போலோ வந்தார் என்று சொல்லப்படுது. அதுக்கு இப்போ கொஞ்சம் விளக்கம் சொல்கிறேன். முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் அவருடைய காலத்தை பார்த்தீங்கன்னா, ஆட்சி காலத்தை 1216 முதல் 1239 வரை. மார்க்கோ போலோ இந்திய தமிழ்நாட்டுக்கு வந்தது 1293ஆம் ஆண்டு. அவருடைய பயண குறிப்புகள் 1271 முதல் 1293 சம்திங் அப்படி சொல்கிறாங்க. அப்படிங்கும்போது முதலாம் மாறவர்மன் சுந்தர பாண்டியன் காலம் 1219, அக்காலகட்டத்தில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லை. முதலாம் மாறவர்ம குலசேகர பாண்டியன் இவருடைய ஆட்சி காலம் பார்த்தீங்கன்னா 1268 முதல் 1308 வரை. அப்போ இந்த ஆண்டுக்குள்ளதான் அந்த 1293ஆம் ஆண்டு மார்க்கோ போலோ வந்த காலம் வருகிறது. அப்போ நிச்சயமாக முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் என்பவரே மார்க்கோ போலோ காலத்தில் வாழ்ந்த பாண்டிய பேரரசர். இவர்தான் பாண்டிய பேரரசில் கடைசியான வலிமைமிக்க மன்னர். சோழ பேரரசுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்தவர் இந்த முதலாம் மாறவர்மன் குலசேகர பாண்டியன். இப்போ தெரிஞ்சுக்கிட்டோம். இப்போ மார்க்கோ போலோ கண்ட அப்போ அன்றைய காலகட்ட தமிழ் நம் முன்னோர்கள் அரசர்கள் எப்படி அவங்க வாழ்க்கை முறைகள் இதை தெரிஞ்சுக்க போகிறோம். மார்க்கோ போலோ இதெல்லாம் வந்து அவருடைய நூலான மார்க்கோ போலோ பயண குறிப்புகள் அப்படிங்கிற அந்த புத்தகம், அதாவது இங்கிலீஷில் the travels of Marco Polo அப்படிங்கிற புத்தகத்தில் குறிப்பிட்ட அந்த செய்திகள். அதில் இப்போ நான் முதல் தகவலை சொல்கிறேன். 1293ஆம் ஆண்டு தமிழகத்துக்கு வருகிறார் மார்க்கோ போலோ. அப்போ நேரில் கண்ட ஒரு காட்சி, அரசர்களும் பிரபுக்களும் கீழே தரையில் அமர்ந்து உட்கார்ந்து பேசி கொண்டிருக்கிறார்களாம். மார்க்கோ போலோ வந்து கேட்குறாரு அந்த மன்னரிடம், எல்லாம் தரையில் உட்கார்ந்து அமர்ந்து எங்கள் நாட்டிலலாம் அப்படி இருக்க மாட்டாங்க, நீங்கள் எப்படி இருக்கீங்களே அப்படின்னு. நம்ம பிறந்தது மண்ணில் தான், சாக போதும் மண்ணில் தான். அப்படிங்கும்போது நம்ம மண்ணில் இருக்கிறதுக்கு மண்ணுக்கு நம்ம மரியாதை செலுத்தணுங்கிற வகையில் தான் நாங்கள் கீழே தரையில் அமர்ந்து நாங்கள் பேசிக்கிட்டு இருக்கோம். தரையில் அமர்ந்து தான் எல்லாம் நாங்கள் சாப்பிட்றது எல்லாம் பண்ணுவோம் அப்படிங்கிறத விளக்கம் அளிக்கிறார் மார்க்கோ போலோவுக்கு. மார்க்கோ போலோ அது இவர் ஒரு குறிப்பில் இந்த குறிப்பை முக்கியமான குறிப்பாக எழுதியிருக்கார். அதே போல் மார்க்கோ போலோ அக்காலகட்டத்தில் வந்த நேரத்தில், அந்த காலகட்டம் பார்த்திங்கன்னா கோடை காலம், அது தற்போது நம்ம வெயில் காலம்னு சொல்லுவாங்களா, அந்த வெயில் காலம் உச்சக்கட்ட வெயில் அடிக்கிற நேரம். அப்போ அங்கே வாழ்ந்த அந்த அன்றைய காலகட்டம் நம் முன்னோர்கள், நம் தமிழ் மக்கள் எளிய ஆடைகளை அணிந்திருந்ததாகவும், மன்னர் வந்து மெலிந்த ஆடையை அணிந்திருந்ததாகவும் உடுத்திருந்ததாகவும் அந்த மார்க்கோ போலோ குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அந்த ஆடைகளில் நவரத்தினங்கள் பதிக்கப்பட்டதாக அதை பார்த்ததாகவும் குறிப்பிடப்பட்டிருக்கார். அன்றைய காலகட்டத்தில் தமிழகத்தில் ஏகப்பட்ட வர்த்தகர்கள் நிரம்பி வழிந்ததாகவும், வர்த்தகம்லாம் வியாபாரம்லாம் ஒரு உச்சகட்ட அளவில் ஒரு சிறப்பாக நடந்ததாக குறிப்பிட்டுள்ளார். வியாபாரம் ரொம்ப அமோகமாக நடந்திருக்கு. பயணிகள், வெளிநாட்டிலேருந்து வர்ற பயணிகள் விலை உயர்ந்த பொருட்கள்லாம் எடுத்துகிட்டு இரவில் நடந்து செல்லும்போது பாதையில் பயப்படாமல், அந்த சாலையில் செல்லும்போது பயப்படாமல் செல்வார்களாம். காரணம், சட்டத்திட்டங்கள் அவ்வளோ கடுமையாக இருக்குமா, பாதுகாப்பு அம்சம் பயங்கரமாக இருக்குமா. அரசர் கூட சட்டத்தை மதித்து நடப்பாராம், சட்டத்துக்கு உட்பட்டவராக நடப்பாராம் அரசரும். மார்க்கோ போலோ இன்னொன்று முக்கியமான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, இதுவரை அவர் பயணம் செய்த நாட்டிலேயே இந்த தமிழ்நாடு இந்த பகுதி தான் செல்வம் மிகுந்த நாடாக பார்த்துருக்காரு. இது வரைக்கும் உலகத்திலே வேற எங்கேயுமே இந்த அளவுக்கு ஒரு செல்வம் நிறைந்த நாடாக நான் பார்த்ததில்லை அப்படின்னு குறிப்பிட்டிருக்கார். அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு பாருங்க, அக்காலகட்டத்தில் 13ஆம் நூற்றாண்டுலேயே சீனாவுக்கு பயணம் செஞ்சிருக்காரு, எல்லா நாட்டுக்கும் பயணம் செஞ்சிருக்காரு. அப்போ சீனாவை விட இதை விட நம்ம எல்லா நாட்டையும் விட நம்ம தமிழ்நாடு தான் பணக்கார நாடாக இருந்திருக்குங்கிறது இது மூலமாக அறிய முடிகிறது. ஏன்னா நவரத்தினங்கள் முத்துக்கள்லாம் உற்பத்தி செய்து இங்கேருந்து அனுப்புவாங்க ஏற்றுமதி. அதே மாதிரி அரிசி இங்கே தான் அதிகமாக உற்பத்தி, நெல் விளையிற பூமி, நெல்லை வந்து உற்பத்தி செய்து அனுப்பியிருக்காங்க. இப்படியெல்லாம் வியாபாரம் நடந்திருக்கு. அன்றைய மக்கள் உணவு உண்பதை வலது கையை பயன்படுத்தியதாகவும், மற்ற வேலைகளெல்லாம் இடது கையை பயன்படுத்தியதாகவும் அந்த குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. பெரும்பாலும் அக்காலகட்டத்தில் வாழ்ந்த மக்கள் மதுபானங்கள் அருந்த மாட்டார்களாம். அரசர்களும் சரி மக்களும் சரி. ஒரு சில மன்னர்கள் ஒரு சில மக்கள் அருந்துவார்களாம், மது அருந்துவார்களாம். அதை வந்து தனக்கென்று ஒரு குவளை வைத்திருப்பார்களாம். ஒரு குவளை வைத்து அதன் மூலமாக அருந்துவார்கள் என்று அதில் குறிப்பு மார்க்கோ போலோ பயண குறிப்பில் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அப்போ உள்ள மக்கள், அரசர்களும் மக்களும் சரி, தாம்பூலம் வந்து போடுவதை ரொம்ப விரும்பியிருக்காங்க. அதாவது வெற்றிலை பாக்கு போடுவதை ரொம்ப விரும்பியிருக்காங்க. அந்த வெற்றிலை பாக்கு கூட வாசனை திரவியங்களையும் கலந்து மென்று கண்ட இடங்களை துப்புவார்களாம். இதையும் அவர் வந்து கண்ட இடங்களை துப்புவார்கள் என்கிறத, கண்டதை இடங்கிறத அந்த மார்க்கோ போலோ பயண குறிப்பில் குறிப்பிட்டிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தப்பு யார் செய்கிறாங்களோ அவங்க முகத்தில் காரி துப்புவார்களாம் அந்த வெற்றிலை பாக்கு தண்ணியை எச்ச எப்படி அதையும் குறிப்பிட்டிருக்காரு. அதே போல் நம்முடைய முன்னோர்கள் ஜாதகம் பார்ப்பது, குறி கேட்பது, இதில் எல்லாம் வந்து அதிக கவனம் செலுத்துவார்கள் அப்படின்னு குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து வந்து நல்ல சகுனம் கெட்ட சகுனம் இதை பிரித்து பார்ப்பதில் வல்லவர்கள் அப்படின்னு சொல்லி ஒரு குறிப்பு அதில் மார்க்கோ போலோடைய பயண குறிப்பில் சொல்லியிருக்காரு. கடலில் முத்து குளிப்பவர்கள் முத்துக்களை தேடி கடலுக்குள் இறங்குவதற்கு முன்பு பிராமணர்களை கொண்டு அங்கே ஒரு பூஜை போட்டு பூஜை செய்து அதற்கு பிறகு முத்து குளிக்க இறங்குவாங்களாம். ஏதாவது சுறா மீன் வந்து கடிச்சிருமோங்கிறதுக்காக இந்த மாதிரி பூஜை போட்டு தான் இறங்குவாங்களாம் முத்து குளிக்கிறதுக்கு கடலுக்குள்ளே. அப்படி இறங்கும் போது பிராமணர்களுக்கு வந்து 20 முத்து எடுக்கிறாங்கன்னா அதில் ஒரு முத்து பிராமணர்களுக்கு சன்மானமாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லி அந்த குறிப்பில் குறிப்பிட்டிருக்காரு. 13ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த மக்கள், நம் தமிழ் மக்கள் பசுமாடுகளை தெய்வமாக வணங்கி உள்ளனர் என்றும், மாட்டிறைச்சியை உண்ண மாட்டார்கள் என்றும், வீடு முழுவதும் சாணம் பூசி மெழுகுவார்கள் என்றும் அந்த அவருடைய மார்க்கோபோலோட பயண குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. அதே போன்று கணவன் மனைவிக்குள் மிகுந்த அந்யோன்யமாக இருப்பார்கள் என்றும் அதில் குறிப்பில் சொல்லப்பட்டிருக்கு. மாதம் ஒரு முறை கன்னி பெண்கள் எல்லாம் ஒன்று கூடி தெய்வத்திற்கு ஒரு படையல் போடுவார்களாம். கிடா வெட்டி நல்ல உணவுகளை சமைத்து ஆடி பாடி மகிழ்ந்து தெய்வத்துக்கு படைத்த பிறகு அனைவரும் பகிர்ந்து உண்ணுவார்களாம். அதன் பிறகு அந்த தெய்வ கோயிலோட பூசாரி எல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு சொல்லி அனுப்புவாராம். எல்லாம் மன மகிழ்ச்சியோட வீட்டுக்கு செல்வார்களாம். இதையும் நேரில் கண்டு மார்க்கோ போலோ அவருடைய பயண குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அன்றைய காலகட்டத்தில் பெரும்பாலும் தமிழ் மக்கள் கருப்பு தோல் உடையவர்களாக இருந்துள்ளார்கள் என்றும், கருப்பாக இருப்பவர்களை தான் அதிகமாக மதிப்பார்கள் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அது கருப்பாக இருக்கிறவங்க தான் அதிகமாக மதிச்சிருக்காங்க, கருப்பாக இருக்கிறவங்க தான் தமிழர்கள் அப்படிங்கிற மாதிரி அந்த காலகட்டத்தில் மதிச்சிருக்காங்க. அதனால் வாரத்திற்கு ஒரு முறை எண்ணெய் தேய்த்து குளிப்பார்களாம். அந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கும் போது இன்னும் கருப்பு நிறமாக மாறுவார்கள் என்ற ஒரு நம்பிக்கை. அதே போல் தெய்வ சிலைகள், சிற்பங்கள் எல்லாமே கருப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டிருக்கார். வெள்ளை நிறத்தை கண்டால் அதை வெள்ளை நிறத்தை வந்து சாத்தானுக்கு நிகராக நினைப்பார்களாம். இதெல்லாம் வந்து மார்க்கோ போலோ தன்னுடைய பயண குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அன்றைய காலகட்டத்தில் தமிழ்நாட்டில் யோகிகள் நிறைய பேர் வாழ்ந்ததாகவும், குறைந்த அளவே உணவு சாப்பிட்டு அதிக நாட்கள் வாழ்ந்ததாகவும் அதை கண்ணால் கண்டதை மார்க்கோ போலோ தன்னுடைய பயண குறிப்பில் குறிப்பிட்டிருக்கார். அன்றைய காலகட்டத்தில் அரசர்கள் ஏகப்பட்ட மனைவிகள், பல நூறு மனைவிகள் வைத்திருந்ததாகவும், தன்னுடைய பிற நாட்டில் தன் தம்பியாவோ அண்ணனாவோ அவனுடைய மனைவி அழகாக இருந்தால் அந்த மனைவியையும் அபகரித்து வந்து விடுவார்களாம். இதனால் பெரிய அந்த நாட்டுக்கும் இந்த நாட்டுக்கும் போரே நடக்குமா, அண்ணன் தம்பி உள்ள சண்டை நடக்குமா. இந்த அண்ணன் தம்பி சண்டையை அவருடைய தாய் வந்து தடுத்து சமாதானம் பண்ணுவார்கள் அப்படிங்கிறத மார்க்கோ போலோ நேரில் கண்டதை ஒரு குறிப்பு அவருடைய பயண குறிப்பில் சொல்லியிருக்கார். அன்றைய காலகட்டத்தில் பாண்டிய நாட்டில் குதிரைகள், குதிரைப்படைகள், குதிரைகள், ஏகப்பட்ட குதிரைகள் இருந்துள்ளது. ஆண்டுக்கு 2000 குதிரைகள் இறக்குவார்களாம், இறக்குமதி செய்வார்களாம், ஏடன் நாட்டிலேருந்து இறக்குவார்களாம்.
குதிரை வந்து அவ்வளோ நிறைந்து உள்ளதாகவும் வந்து காயல் என்ற துறைமுகத்தில் இறக்குவார்கள் என்று மார்க்கோ போலோ குறிப்பிட்டிருக்கார். தூத்துக்குடி மாவட்டம், தற்போதைய தூத்துக்குடி மாவட்டத்தில் உள்ள காயல் துறைமுகம் தான் பாண்டிய நாட்டினுடைய முக்கியமான துறைமுகமாக விளங்கியிருக்கு காயல் துறைமுகம். அதுமாதிரி காயல் துறைமுகத்திலேருந்து வர்றவங்க, வெளிநாட்டிலேருந்து வர்ற வியாபாரிகள், மக்கள், இவங்களுக்கெல்லாம் வந்து அப்போ பாண்டிய நாட்டின் அரசராக இருந்த மாறவர்மன் குலசேகர பாண்டியன் நிறைய வெகுமதிகள் அளிப்பாராம். இதனால தான் பாண்டிய நாட்டின் அரசு கருவூலத்தில் ஏகப்பட்ட செல்வங்கள் நிறைந்து இருந்துள்ளதாம். அந்த காலகட்டத்தில் உலக அளவில் பெரிய பணக்கார நாடாக இருந்திருக்கு தமிழ்நாடு. இதுலேருந்து நம்ம மார்க்கோ போலோடைய பயண குறிப்பு அந்த நூல் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, அவர் காலத்தில் வாழ்ந்த பாண்டிய பேரரசர் மாறவர்மன் குலசேகர பாண்டியன் நம் நாட்டு மக்கள் அப்போயே பாரம்பரியமாக உயர்ந்த நிலையில் வாழ்ந்திருக்காங்க. அவங்க வாழ்க்கை முறைகள், பழக்க வழக்கங்கள், உணவு பழக்க வழக்கங்கள் எல்லாத்துலேயுமே ஒரு உயர்ந்த நிலையில் வாழ்ந்திருக்காங்க நம் முன்னோர்கள், அதாவது நம் தமிழர்கள் வாழ்ந்திருக்காங்கிறத இதன் மூலமாக மார்க்கோ போலோடைய பயண குறிப்புகள் மூலமாக நம்ம நன்கு அறிய முடிகிறது. இப்படி தான் மார்க்கோ போலோ கடைசியாக மயிலாப்பூர் சென்றதாகவும் அங்கே புனித தோமையார் ஆலயத்திற்கு சென்று வணங்கிவிட்டு அவர் அவருடைய வெனிஸ் நகரத்திற்கு சென்றதாக குறிப்பு அதோட முடிவு செய்யப்பட்டுள்ளது. அவ்வளோதான் மார்க்கோ போலோ நம்ம தமிழ்நாட்டுக்கு வந்த மக்கள் இந்த விஷயங்கள்லாம் இதுதான், இவ்வளோதான் மேட்ரு. இந்த வீடியோ அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ ஒரு லைக்கை கொடுத்து ஃப்ரெண்டு நிறைய ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். வேறு ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். நன்றி.